வணக்கம். குழுவில் உள்ள அனைத்து நண்பர்களுக்கும் மாலை வணக்கம். நேற்று நண்பர் ஒரு கேள்வி கேட்டார். ஜெய் விக்னேஷ், விலங்குகளுக்கும் பிறப்பு நிலை உண்டா, அதாவது மறுபிறப்பு நிலை உண்டான்? இந்த கேள்வி பொதுவாகவே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பதில்தான். ஆன்மா என்பது மனிதர்களுக்கு மட்டும், விலங்கினங்களுக்கு இல்லையா அப்படின்னு. இது இருக்கா இல்லையா அப்படின்றது இது கொஞ்சம் முரண்பட்ட ஒரு கேள்விதான். ஏனென்றால் நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன உண்மை சம்பவங்கள் நிறையா இருக்குது. அதே நேரத்தில் ஒரு சிலர் கண்களாலையும் பார்த்துருக்குறாங்க. அது என்ன என்பது இன்றைய காலத்துக்கு நம்ம பேசுறதுக்கு முன்னால் முந்தைய காலத்தை பற்றி நம்ம கொஞ்சம் பேசலாமே. அதாவது நம்மளுடைய தாத்தா பாட்டி, நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வந்த ஒரு இது, அவங்களாம் பார்த்துருக்குறாங்க. என்னென்னா, அந்த கிராமங்களில் காவல் தெய்வம் என்ற ஒரு நிலை இருக்குது, இன்றைய வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு கிராமத்துக்கும் காவல் தெய்வம் இருக்கும். அந்த தெய்வங்கள் நடு நீசியில், அதாவது நடு ராத்திரியில் ஒரு 10 மணி, அங்கத்திய நேரத்துக்கு சொல்கிறேன், 10 அப்போதைக்கு 10 மணியோ 11ஓ 12ஓ இந்த நேரங்களில் வீதி உலா வருவாங்க. அந்த வீதி உலா வர்றாங்க அப்படிங்கும்போது பலர் பார்த்துருக்குறாங்க, பலர் சத்தத்தை கேட்டிருக்கிறாங்க. எதில் வருவாங்கன்னா குதிரையில் வருவாங்க. குதிரையில் ஏறி அவங்க வீதி உலா வரும்பொழுது அவங்க ஏறி உட்கார்ந்துருக்கிறது அந்த குதிரை, அவங்க கூட அந்த வேட்டை நாய் இருக்கும். அதான் முனீஸ்வரன்பாங்க. நிறையா அவங்களுக்கு பேர் இருக்குது. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு நிலைப்பாட்டில் அந்த ஊர் காவல் தெய்வத்துக்கு பேர்கள் உண்டு. ஆண் சக்தி, அந்த இறைநிலை சக்தி பெற்ற அந்த இறை சக்தி பெற்ற அந்த ஆன்மாக்கள் அவங்கெல்லாம் காவல் தெய்வங்கள். அந்த மாதிரி குதிரையில் ஏறி அவங்க வலம் வரும் பொழுது கூட அந்த குதிரை மேலே அவங்க உட்காந்துருப்பாங்க. அந்த குதிரை லேசாக அப்படியே நடந்து வரும்போது ஜல் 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 என்ற சத்தமும், அது கூட வர்ற அந்த நாய் அவர் வச்சுருப்பாங்க கூட பைரவன், அந்த நாய் கூடவே வந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த நாய் இளைக்கிற சத்தமும் கேட்கும். அந்த நாய் இளைக்கிற சத்தத்தை பார்த்தா அந்த ஊரில் இருக்கிற நாய்களெல்லாம் குலைக்கும் கொள்ளும். ஆனால் இதை வயோதிகர்கள் நிறைய பேர் வீட்டில் இருந்தும் பார்த்துருக்குறாங்க. ஒரு சிலர் கண்களுக்கு தான் தெரியும், ஆன்மாக்கள் ஒரு சிலர் கண்களுக்கு தானே தெரியும் இது. அப்போ இந்த நிலையில் அந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு மனிதன் அடிப்படையில் நம்ம சிந்தித்தோம் என்றால், அந்த குதிரை எங்கிருந்து வந்தது, அந்த நாய் எங்கிருந்து வந்தது, இதுதான்.
அப்போது அந்த உலகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அது இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அப்போ இது என்ன அப்படின்னு கேட்கும்போது, இப்போ இந்த உலகத்துக்கு நம்ம வரலாம், இந்த நூற்றாண்டில் இருக்கிறது. இப்போது வீட்டில் வந்து செல்ல பிராணிகள் அப்படின்ற நிறையா நம்ம வளர்க்குறாங்க. அதில் குறிப்பிட்டு வந்து பூனைகள், நாய்கள், இந்த மாதிரி விஷயங்கள். வெளிநாட்டில் வேணால் குதிரை மதை கொண்டு குதிரையும் மற்ற ஒரு சில விலங்குகளையும் வளர்க்குறாங்க. இப்போ நம்ம நாட்டை வச்சு நம்ம கொஞ்சம் பேசலாம். இதில் வந்து தன்னுடைய செல்லை பிராணியாகிய அந்த நாய்களும் இந்த பூனைகளும் வந்து அது இறந்துடுச்சுன்னா தன் வீட்டில் இருந்த ஒரு நபர் இறந்ததுக்கு நிகராக அவங்க தன் வருத்தத்தை வெளிப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி அவங்க வந்து தன் தோட்டத்துக்குள்ளேயோ தன் இடத்துக்குள்ளேயோ அதை புதைச்சி அதுக்கு ஒரு மரியாதை செலுத்துகிறாங்க. இப்படிப்பட்ட அந்த உயிரினங்கள், அந்த செல்லமாக வளர்க்கப்பட்ட அந்த உயிரினங்கள் ஒரு சில காலகட்டங்களில் அந்த குடும்பத்துக்கு சேர்ந்தவங்களுக்கு கண்ணில் காட்சி கொடுத்துருக்கு. இது உண்மை. அப்படிங்கும்போது ஆன்ம உலகத்தில் விலங்குகளுக்கு இடம் உண்டா அப்படின்றால் அது ஆன்ம உலகத்தை விசாரிக்கும் போது இல்லைங்கிறது தான் வருது. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களை வச்சுக்கிட்டு நிறைய பேர் இருக்குன்றாங்க. ஏன்னா கொஞ்சம் இன்டீரியரில் உள்ளே போனால் தான் தெரிய வருது என்னென்னா, ஆன்ம உலகத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற கோட்பாட் பிரகாரம் இந்த பூமியில் காட்சி கொடுக்கும் போதோ இல்லை உதவி செய்யும் போதோ தன் வாழ்ந்த காலங்களில் எது எதை தன்னை உபயோகப்படுத்தி கொண்டிருந்தார்களோ, பாசம் வைத்திருந்தார்களோ அவைகளை எல்லாம் அந்த வெளிப்பாடு மூலியம் காட்டும். இந்த வகையில தான் வந்து ஒரு பெண் அப்படிங்கிற ஒரு ஆன்மா, பெண் ஆன்மா வந்து தன்னை வெளிப்படுத்தும் பொழுது அவங்கள் துர்மரணம் அடைந்திருந்தாலும் அகோரமான முறையில் இறந்திருந்தாலும் அவங்க தன்னை வெளிப்படுத்தும் போது வந்து ஒரு அழகான பெண் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு வெளிப்படுத்துகிறாங்க. ஏன் அப்படின்னா அது எல்லா கண்ணுக்கும் அந்த அழகு தெரியாது, இவங்க கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். ஏனென்றால் அவங்க மனப்பக்குவத்தின் அடிப்படையில் அவங்க பிரதிபலிப்பை காட்டுகிறார்கள். இதை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி வந்து அந்த பெண் என்ற நிலைப்பாட்டுக்குள்ள அந்த ஆன்மா தன்னை வெளிக்காட்டும் பொழுது அவர்கள் அணியக்கூடிய அந்த கொலுசு, அவர்கள் அணியக்கூடிய அந்த பூக்கள், அவர்கள் அணியக்கூடிய தன்னை ஆடை அலங்காரம், இதையெல்லாம் காட்டி அவங்களுக்கு இதுனா இப்படி பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடின் அடிப்படையில் அவங்க வெளிக்காட்டுறாங்க. அதாவது அவங்க எண்ணத்தின் அடிப்பிரகாரம், அவங்க மனதின் ஆசையின் அடிப்படையின் நிலையில வெளிக்காட்டுறாங்க. இதே அடிப்படையின் காரணமாகத்தான் அந்த விலங்குகளும். அதனால் வந்து ஒரு மனிதன் அந்த காலத்தில் அவர் வாழ்ந்தார் இருந்தாருங்கிறதுக்கு இருக்குது. அதுக்கு அதாவது நம்ம தொட்டோன்னா கொஞ்சம் பெருசாக போகும். அது இன்னொரு சந்தர்ப்பத்தில் நல்லா யாராவது கேட்டிங்கன்னா நான் கொஞ்சம் விலாவாரியாக நான் சொல்கிறேன். அப்போ அந்த மனிதர் வாழுங்காலங்களில் குதிரையில தான் வந்து அந்த ஊரை காவல் தெய்வமாக காவலாக இருந்து வந்தவர். அவருக்கு கையில் வந்து இந்த வேட்டை நாயும் அந்த குதிரையும் இருந்திருக்குது. ஏன்னா அந்த வாகனம் இல்லைல்ல அந்த காலத்தில். அப்போது இந்த நிலைப்பாட்டோடு அவர் வாழ்ந்து இறந்து அந்த ஊரை காத்து வந்தவர் அப்படிங்கிற அடிப்படையில் அவரை வணங்கி வரும்பொழுது இன்றும் அந்த ஆன்மா அந்த ஊரை காத்து கொண்டு தான் இருக்கிறது. காவல் தெய்வம் முனீஸ்வரன் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி காத்து கொண்டு இருக்கும்போது தன்னை வெளிப்படுத்தும் போது தன் வாகனத்தோடு தான் அது வெளிப்படுத்துகிறது. இதை விட இன்னொரு விஷயம் கூட நீங்கள் சிந்திக்கலாம். ஒரு கார் விபத்தில் இறந்தாலும், ஒரு 2 சக்கர வாகனத்தில் இறந்திருந்தாலும் அது நொறுக்கப்பட்டிருக்கும், எரிஞ்சிருக்கும், ஃபுல் டேமேஜ்டு. அந்த நிலையில் இருந்தாலும் ஆன்மாக்கள் தங்களை வழிகாட்டும் பொழுது அந்த வாகனத்தோடையே அவர் வந்திருக்கிறாங்க, அந்த வாகனத்தோடையே அவங்க பயணம் பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் பார்த்துருக்குறோம் நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த வாகனத்தில் ஒருத்தர் போனார், இந்த உருவம் உள்ளவர், இப்படிப்பட்டவர், மோட்டார் சைக்கிளில் போயிட்டு இருந்ததை நாங்கள் பார்த்தோன்னு. பட் அந்த நிலைப்பாட்டு உள்ளவங்க அந்த இடத்துல விசாரிக்கும் போது என்னென்னா, இந்த நீங்கள் சொல்கிற அதே மோட்டார் சைக்கிள், அதே எண்கள், அதே உடை, அதே உருவம் உள்ள ஆள் இறந்து 4 வருஷம் 5 வருஷம் ஆச்சு, இந்த இடத்துல தான் வந்து ஒரு கார் விபத்தில் இல்லைன்னா ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்தவர், அந்த பைக்கெல்லாம் சிக்கு சிக்காக போச்சுன்னு. அப்போது வாகனங்களுக்கும் ஆவி உலகம் இருக்கா? இதுக்குத்தான் நான் விளக்குறேன். அதாவது நீங்கள் கேட்ட கேள்வியை வந்து நான் வந்து தவறாக சொல்லலை. தன்னை வெளிப்படுத்தும் பொழுது, ஆன்மாக்கள் தங்களை வெளிப்படுத்தும் பொழுது இந்த மாதிரி தான் உபயோகப்படுத்தினது, தனக்கு அன்பானது, தனக்கு வேண்டியப்பட்டதை அதோட சேர்ந்து தான் வெளிக்காட்டும். நான் தான் இது, நாங்கள் தான் இது, நான் அப்படின்றது தான். இந்த அடிப்படையில் தான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி கார்களையும் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. காரில் போயிட்டு இருந்தாங்க, நின்னாங்க, வழி கேட்டாங்க, போனாங்க அப்படின்ட்டு இருக்கும். பட் அந்த உருவம் அந்த காரை பற்றி இருக்கும்போது இதே வண்டி தானே ஆக்சிடென்ட்டில் இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னால் ஆச்சு, இதே ஆளைத்தானே நம்ம பார்த்துருக்குறோம் அப்படின்ட்டு நிறைய பேர் பிரமிச்சிருக்கிறாங்க. மலையிலேருந்து விழுந்துச்சு, ரோட்டில் ஆக்சிடென்ட் ஆச்சு, இதெல்லாம் குறிப்புகள் வெளிநாட்டில் இருக்குது, நிறையா இருக்குது இது மாதிரி சம்பவங்கள். அப்போ வாகனங்களுக்கும் ஆன்ம உலகம் இருக்காங்கிற ஒரு கேள்வி வந்துடுது இல்லை? உயிரற்ற திடப்பொருள் தானே, ஜடப்பொருள் தானே இது. இதை நான் தவறாக சொல்லவில்லை, நீங்கள் புரிஞ்சுக்கணுன்றதுக்காகத்தான் நான் கொஞ்சம் விலாவாரியாக சொல்கிறேன். அதனால் விலங்குகளுக்கு என்பது ஆன்ம உலகம் இல்லை, உயிரினங்களுக்கு என்பது இல்லை, மனித ஜீவனுக்கு மட்டுமே இருக்கிறது. இவை அனைத்தையும் ஆட்சி புரிஞ்சு அனுபவித்து சரியான முறையில் அவன் அதை உபயோகப்படுத்தி நல்நிலையில ஆன்ம உலகம் வர வேண்டும் என்பதுதான் இறைவனோட கட்டளை, தீர்ப்பு.
அது ஐந்தறிவிலே இருந்து அடுத்த அறிவு ஆறாவது அறிவு மனுஷன் தானே. ஐந்தறிவுன்றது மிருகம் தானே. பகுத்தறிவுன்றது ஒன்று இல்லாத, பகுத்து பார்க்கக்கூடிய நிலை இல்லாத நிலை இருக்கிறது. அது அது வேறு விஷயம், அது உங்களுக்கெல்லாம் தெரியும். அப்போ அந்த நிலைப்பாடு உள்ளதுக்கு இல்லை என்பது தான். ஏன்னா இருக்கு. நான் ஒரு சிலர் விவாதிக்கும் பொழுது நான் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியை தான் கேட்டிருக்கிறேன் பொதுப்படையாக. அப்போ இந்த வாகனத்தின் மூலியமாக இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் தங்களை வெளிப்படுத்தும் போது இந்த அடிப்படையில் தானே வெளிக்காட்டுது. இப்போ நீங்கள் கூட கேள்விப்பட்டிருக்கலாம், அது பெருசாக போய்கிட்டே இருக்கும். நான் பேசணும்னா ஒரு நம்ம தாத்தா பாட்டி முன்னோர்களெல்லாம் குறிப்பிட்ட ஒரு சேரில் உட்காந்துக்கிட்டே அவங்க இருந்துட்டு இருப்பாங்க, இறந்துட்டு இருக்கிறாங்க, அந்த சேரே டேமேஜ் ஆயிடுச்சு, அது எரிச்சிட்டு எது ஏதோ போயிட்டுருக்கணும், அது வேஸ்டேஜாக இருக்கும். ஆனால் அந்த வாரிசுகள் வந்து அந்த முதியோரை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லும்போது, இந்த புகைப்படத்தில் இருக்கிறவ தான் நாங்கள் பார்த்தோங்கும் போது இந்த மாதிரி டிசைன் உள்ள ஒரு சாய்வு நாற்காலியில் படுத்துக்கொண்டு கால் மேல் கால் போட்டுக்கொண்டு அந்த உருவம் இருந்துச்சு, நாங்கள் பார்த்தோம் அப்படின்றாங்க. அப்போ அந்த சேர் என்னது? அப்போ அது எங்கே போச்சு? அது திடப்பொருள் உருவாக்கப்பட்டது, அது அது உயிர் இல்லைல்ல. அப்போ அதோடு அவர் காட்சி கொடுத்துருக்கிறாருல்ல. இதுதான் இதை பேஸோடு நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாரையும் நான் தவறாக சொல்லலை, ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்ல வர்றேன். அதனால் வந்து மனிதனுக்கு மட்டும்தான் ஆன்ம உலகம், விலங்கினத்துக்கும் மற்ற எதுக்கும் ஆன்ம உலகம் இல்லை என்பதற்காகத்தான் இந்த ஆதாரத்தோட உங்களுக்கு புரியும்படியாக விளக்கி கொடுத்திருக்கிறேன். நன்றி, நன்றி.